Welcome to ஜீஜீ அடுப்பங்கரை. இன்றைக்கி நம்ம காளான் கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ காளான் அறுத்து வச்சாச்சு. அதில் மச வறுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இங்கே பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம். இதை அரைக்கிறதுக்கு மசாலு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் சோம்பு. இப்போ இந்த பூண்டு இஞ்சியெல்லாம் வறுத்து வச்சுருக்கிறேன். இதை அரைச்சி சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி ரெண்டு பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு அதோட சின்ன வெங்காயம் அறுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வணக்கிடுங்க. சின்ன வெங்காயம் வணக்கின பிறகு ஒரு தக்காளி அறுத்து போட்டுருங்க. அதுக்கு பிறகு புதினா தழை கொஞ்சம் போட்டு நல்லா வணக்குங்க. இது வணங்கின பிறகு காளான் சேர்த்திக்கலாம். வெங்காயம் தக்காளி வணங்கின பிறகு காளான் போட்டுருங்க. அப்புறம் இந்த அரைச்சி வறுத்து வச்ச மசால் அப்படியே பொடியாகவே போடுங்க. நான் எப்போதுமே தண்ணி கலந்து அரைக்க மாட்டேன். அப்படியே பொடி மாதிரியே இடித்து அதில் போட்டுடலாம். போட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. போட்டு க மஞ்சத்தூள், தேவையான உப்பு போட்டுருங்க. போட்டு நல்லா ஒரு கலர் கலருங்க. மசால் போட்ட பிறகு இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட் அதையும் ஊற்றிடுங்க. அதையும் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொ வேக விடுங்க. நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா எல்லாம் நல்லா கலந்து வரணும். நல்லா கலந்து விடுங்க. அது கொஞ்ச நேரம் கொ இதாகட்டும், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. காளான் கிரேவி ரெடி. இதில் கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி கொஞ்சம் திக்காக எடுத்துட்டிங்கன்னா சாதத்துக்கு போடுறதுக்கு போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்காய் பால் சாதம், அது தொட்டுக்க காளான் கிரேவி ரெடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.